சிஎஸ்கே ஜெயிச்சுன்னு சொல்றியே, உனக்காக இந்த சிலுவை ஜெயிச்சு ஸ்டேட்டஸ் வைக்க முடியுதா உன்னால? 3 மணி நேரம் 6 மணி நேரம் கிரிக்கெட் பாக்குற டைம் முழங்கால் போட முடியல, தேவ சமூகத்துல நேரத்தை செலவு பண்ண முடியல. ஊழியக்காரனே, திருச்சபை வாலிப பிள்ளைங்க எப்படி கிரிக்கெட் பார்க்கிற டைம் இருக்கு?
இந்த தம்பி பார்த்துருப்பீங்க முன்னால அந்த வீடியோவில். இந்த தம்பி பேசின வீடியோ ரொம்ப வைரலா பல பேர் இந்த தம்பி பேசின அந்த வீடியோவை எடுத்து கட்டெடுத்து அவரை விமர்சனம் பண்ணி என்னென்னமோ பண்ணி ஒட்டுமொத்தமாக சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியே குற்றப்படுத்தி பல வீடியோக்கள் போட்ட விஷயத்த என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அதில் இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நாத்திக கொள்கை உடையவர். அவரும் இந்த வீடியோவை வந்து கவர் பண்ணி பேசியிருந்தார். அந்த வீடியோவில் அவருக்கு எந்த தப்பும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஒருவேளை அவருடைய மற்ற வீடியோகளில் எதுவும் தவறான உபதேசங்களோ தவறான காரியங்களோ இருக்குதா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் பர்டிகுலர் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவர் எந்த தவறும் செய்யலை. ஆனால் இந்த ஒற்றை வீடியோவை எடுத்துக்கொண்டு அந்த வீடியோவிலே பேசின அந்த காரியங்களை வைத்து தவறாக அதை சித்தரித்து பேசும்போது ரொம்ப மனதுக்கு வருத்தமாக இருந்துச்சு.
ஏண்டா சிஎஸ்கே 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 எவ்வளவு உனக்கு சோறு போட்டுச்சு? இல்ல ஆர்சிபி சோறு போட்டுச்சா? இல்ல தோனி சோறு போட்டுச்சாடா? யாரா சோறு போட்டா? இந்த விவசாயம் தான்டா உனக்கு சோறு போட்டுச்சு.
தம்பி அந்த வீடியோவில் என்ன பேசுறாரு? கிரிக்கெட் பார்க்குறீங்க, 6 மணி நேரம் கிரிக்கெட்ல உட்காந்துருக்கிறீங்க, அவருடைய போட்டோவெல்லாம் எடுத்து வாட்ஸ்அப்ல அதில் இதில் வைக்கிறீங்க, அவரா உங்களுக்கு ரத்தம் சிந்தினாரு? விராட் கோலி ரத்தம் சிந்தினாரா? டோனி ரத்தம் சிந்தினாரா? அப்ப ஒரு கர்த்தருடைய பிள்ளை, சபைக்கு வர்ற பிள்ளை, ஆண்டவருடைய காரியத்திலே அல்லவா முக்கியத்துவம் கொடுக்கணும், கடவுளுடைய வார்த்தையை அல்லவா உங்க ஸ்டேட்டஸ்ல வைக்கணும், அவருக்கு அல்லவா முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஒரு கிறிஸ்தவ போதனை தான். வெளியே இருக்கிற இந்த என்ன சொல்றது, அந்த தம்பி இருக்கிறா பிள்ளைய மைனர் அப்படிங்கிறவரு, அவன ஒரு நாத்திகன், அவனை வந்து ஒரு முறையற்ற பேச்சு பேசுகிறவன். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கேலி கிண்டல் நையாண்டி நக்கல்னு ஒரு கேவலமான தன்மையிலே சில விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ண. அவர் இதுல இருந்துட்டா பரவாயில்ல, தேவையில்லாம கிறிஸ்டியானிட்டிக்குள்ள அந்த தம்பி நுழையிறதே முதல்ல தப்பு. உனக்கு கடவுளை குறித்ததான அறிவில்லை, ஒரு மூடத்தனத்துல முட்டாள்தனத்துல இருக்கிற, அப்ப எதையுமே தெரியாம கிறிஸ்டியானிட்டியை குறித்து தவறா அதுல எல்லாம் ஒரு தவறான சில வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணிருப்பார். இயேசுவையே காப்பாத்திக்க முடியல, உனக்கு தெரியுமாப்பா அந்த சத்தியம்? கடவுள் நம்ம மேல இந்த மனுக்குலத்தின் மேல அன்பு வச்சு என்ன செஞ்சாரு? அந்த அன்பை ஏற்றுக்கொண்டவர் கிறிஸ்தவர்கள் தான் இந்த மண்ணுக்கு வந்து இன்னைக்கு அவர் படிக்கிறதுக்கும் காரணமா இருந்தது கிறிஸ்தவர்கள் தான். இந்த வேதத்தை கொண்டு வந்து மனிதர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து ஒழுக்க கேடாக இருந்த இந்த இந்தியாவிலே அநேக தவறுகள், பெண்கள் படிக்க அனுமதி இல்லை. முதல்ல இங்க வந்து பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தை கட்டினது யாரு? பொட்டுக்கு கட்டி விடுதல் முதற்கொண்டு உடன்கட்டை ஏறுதல் என்கிற மூட பழக்கம் முதற்கொண்டு அதற்கெல்லாம் போராடினவர்கள் யாரு? எல்லாருக்கும் கல்வி என்று கொண்டு வந்தது யாரு?
இப்ப கூட ஸ்டெயின் சுவாமி அப்படிங்கிறவர் ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி அந்த உறிஞ்சி தமிழர் கூட கிடக்காம கடவுளுக்காக என்ன செஞ்சாரு, அந்த மக்களுக்காக வாழ்ந்தார், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக. அது அவர் ஒரு கிறிஸ்தவ ஃபாதரியார். இப்படி தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள், இந்த வேதத்தை தூக்கினவர்கள் எல்லாம் இந்த சமூகத்துக்கு அரும்பாடு பட்டிருக்கிறாங்க, சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக செயல்பட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை வந்து நீ நகைச்சுவையா பேசும்போது உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கு அப்படின்னு தெரியல. எங்க சபைக்குள்ள இந்த கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு நாங்கள் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்போம். இதை இதை பாருங்க, இதை இதை பார்க்காதீங்க, இதை இதை செய்யுங்க செய்யாதீங்கிறது இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம்தான். அது ஒவ்வொரு அப்பா அம்மாவும் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஒழுக்கம் சம்பந்தமான விஷயத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. அதையெல்லாம் நகைச்சுவையை பேசுறது எவ்வளவு ஒரு மடத்தனமான பேச்சு. அந்த மடத்தனமான பேச்சை தான் என்ன செய்யறாரு, ஆமா அவர் அந்த தம்பி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நாத்திகனாகிய அந்த தம்பி என்ன செய்யற, மைனர் தம்பி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி அவருடைய பழைய வீடியோக்குள்ள ஒரு வீடியோக்குள்ள கூட பார்க்க நேர்ந்தது. அதுல ஒரு பாஸ்டரை இப்படித்தான், சபையில பெண்கள் வரும்போது டிஷர்ட் போட்டுட்டு வராதீங்க, ஜீன்ஸ் போட்டுட்டு வராதீங்க, லெக்கின்ஸ் ரொம்ப இறுக்கமாக உங்களுடைய அந்த கால் தொடையெல்லாம் தெரிகிற அளவுக்கு நீங்க உடுத்திட்டு வராதீங்கன்னு ஒரு உடைகளை பத்தி அவர் பேசிக்கிட்டு வர்றாரு. இது இயல்பான ஒன்றுதான். அதை நக்கல் அடிக்கிறது, நையாண்டி அடிக்கிறது, பெண்களுக்கு சுதந்திரம் இல்லையா, அவங்க ட்ரெஸ்ஸு அவங்க தேர்ந்தெடுக்கிறது அவங்க அவங்க உரிமை, நீ என்ன போதிக்கிறது? ஐயா நாங்க போதகர்கள், அதுக்கு தான் இருக்கிறோம். ஒரு ஆசிரியர்னா மாணவர்களை ஒழுக்கப்படுத்த தான் செய்வாங்க. ஒரு பெற்றோருனா தன்னுடைய பிள்ளைகளை ஒழுக்கப்படுத்த தான் செய்வாங்க. நாங்க ஒரு கடவுளுடைய பணியாளர்னா எங்க திருச்சபையில தேவனை ஏற்றுக்கொண்டவங்களை, வேதத்தை ஏற்றுக்கொண்டவங்களை நாங்க அவங்களை நெறிப்படுத்துவோம், அவங்களுக்கு எதை செய்யணும்னு சொல்லிக் கொடுப்போம். அதையெல்லாம் கிண்டல் பண்றதுக்கு நீங்க யார் தம்பி?
தானே யூஸ் பண்ணுவாங்க.
ஆடைங்கிறது அவங்கவுங்க முடிவெடுக்க வேண்டியது.
ஆமாப்பா, அதை தாண்டி அது ஒண்ணு இருக்குது.
ஆமா, அது அவங்க போடுறது அவங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு, அவங்களுடைய ஃப்ரீடமுக்கு, அவங்களுடைய காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன அவுட்புட் பிடிக்குதோ அது அவங்களுடைய ஃப்ரீடம்.
ஓகே,
அது அது தனி மனிதனுடைய சுதந்திரம் அது. அதனால ஆடை என்பது அவரவர்கள் சுதந்திரம். அதில் தலையிடுவது என்பது
தனி மனித உரிமை மீறல்.
அதே தான். யூடியூப் ஒருபோதும்
லெகின்ஸ் எதிர்ப்பதில்லை. சி இது லெகின்ஸ் எதிர்ப்பதில்லை.
அப்ப பெண்கள்லாம் அரைகுறையா ட்ரெஸ் அணிஞ்சிட்டு வருவாங்க, நீங்க பார்த்து ரசிக்கணும் அதை. அதுக்கு தான் பெண்கள் சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு பெண்களை என்ன செய்றீங்க, தவறா மிஸ்யூஸ் பண்றதுக்காண்டி நீங்க முயற்சி பண்றீங்க. அதை நீங்க நல்லா எங்க பிள்ளைகளுக்கு நாங்க நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கப்பா, அப்படியெல்லாம் வந்து போடாதீங்க அப்படின்னு சொன்னா உடனே அது தப்பு, பெண்கள் சுதந்திரத்திலே நாங்கள் தலையிடுகிறோம், பூமரு அது இதுன்னு அறவேக்காட்டுத்தனமாக என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க, பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. டாக்டர்கிட்டே நீங்க போய் கேட்டு பாருங்களேன், பெண்கள் ஜீன்ஸ் அணிவது சரியா தப்பா அப்படின்ட்டு. அவங்களுக்கு அது இயற்கையின் அடிப்படையிலேயே அவங்களுக்கு அது வந்து ஒத்துக்கிறாது அப்படிங்கிறாங்க. ஸோ ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கண்ணியமான உடை அணிய வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஆண்களும் கண்ணியமான உடையத்தான் அணியணும். ஆனா பெரும்பான்மையாக பெண்களுடைய உடையின் மேலே ஒரு வன்மம் இங்கே திணிக்கப்பட்டு பெண்களை அரைகுறை ஆடையை அணிய வைத்து அவர்களை கவர்ச்சிகரமாகவே காண்பிக்கிற ஒரு கார்ப்பரேட் கிரியைகள் இன்னைக்கு பெண்கள் மீது, பெண்களுடைய ஆடைகள் மீது ஒரு வன்மத்தை திணிக்கிறது. இதுதான் ஸ்டைலு, இதுதான் நவீனம், தொட தெரிகிற மாதிரி ட்ரெஸ் போடு, அந்த கை இல்லாத மாதிரி ட்ரெஸ் போடு, இப்படி அங்கங்க அங்கங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கேப் ஓட்ட தெரிகிற மாதிரி ட்ரெஸ் போடுறதுதான் நவீன யுகம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லி கொடுத்து பெண்களை தவறாக பயன்படுத்துறாங்க. அப்ப நாங்க அவங்கள ஒழுக்கப்படுத்துறதுக்காண்டி எங்க சபைக்கு வருகிற மக்களுக்கு நாங்க போதிக்கிறது எங்களுடைய உரிமை. வேதத்திலிருந்து நாங்க அதை எடுத்து போதிப்போம், கண்ணியமான உடை அணிய வேண்டும் என்று. அதையெல்லாம் நக்கல் நையாண்டி கிண்டல் பண்றதுன்னா எவ்வளவு ஒரு மடத்தனமான காரியம். இதை ஏற்கனவே இந்த மைனர் என்ன செஞ்சிருக்காரு, செஞ்சிருக்கிறார். தயவு செய்து இந்த கருப்பு சட்டை தீக்காக்காரவங்கிட்ட எச்சரிக்கையா இருங்க. பெரியாரின் பெயரை சொல்லி இவர்கள் அநேக வஞ்சக வேலைகளை செய்கிறாங்க. சுதந்திரம் என்கிற பேர் போர்வையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு அநேக பெண்களை என்ன செய்யறாங்க, வன்காரியங்களை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. நீங்க கொரோனா காலகட்டத்துக்கு அதுக்கப்புறம் கூட வந்த நிறைய வீடியோல பாத்தீங்கன்னா அந்த மணிகண்டன் என்கிறவர் கூட, அவரும் வந்து கருப்பு சட்டைக்காரர் தான். அவர் என்ன செஞ்சாருன்னா நிறைய பெண்களை மீட்டிங் மாதிரி கூப்பிட்டு, அவங்களுடைய இதுல ஒரு மீட்டிங் மாதிரி வைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கூப்பிட்டு பெண்களுக்கு அதீத சுதந்திரத்தை குறித்து பேசுறது. ஆண்கள் தான் வந்து இல்லீகல் கான்டாக்ட் இருக்கணுமா? ஆண்கள் தான் ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட இவங்க கிட்ட பேசணுமா? உங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்களும் உங்களுக்கு விரும்பின யார்கிட்ட வேணாலும் நீங்க இருங்க, உங்களுக்கு அந்த சுதந்திரம் இருக்குது. ஆணுக்கு பெண் நிகர் இந்த இங்க அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறார்கள். உங்க ட்ரெஸ்ல அவங்க வந்து ஆளுகை செய்யறாங்க, உங்களை அதுல ஆளுகை செய்யறாங்க, இதுல ஆளுகை செய்யறாங்கன்னு அதிகப்படியான சுதந்திரத்தை பெண்களுக்கு பேசி அதன் மூலியமாக அந்த பெண்களை தங்கள் வலையிலே விழ வைத்து தங்களுடைய இச்சைகளை என்ன செய்யறாங்க, தீர்த்து கொள்றாங்க. இது அநேக குடும்ப பெண்களும் பலியாகி இருக்கிறதாக ஒரு பெரிய விஷயம் அன்னைக்கு பேசப்பட்டு வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதை அப்படியே மூடிட்டாங்க. அப்ப பெரியாருடைய கொள்கையே அவர் கரெக்டா தான் இருந்தாரு. ஆனா அவருடைய கொள்கைவாதிகளை பிடித்து கொண்டிருக்கிற இன்றைக்கு அநேக தீக்காக்காரர்கள் பெண்களை இது போன்ற சுரண்டலிலே ஈடுபட்டு தான் கொண்டிருக்கிறாங்க. அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கு. இவன் பேசும்போது ரொம்ப அப்படி இப்படியும் பேசுவாங்க. அதனாலதான் வேதம் சொல்லுது, தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தான் பேசுவானா. அந்த மதிகெட்டவர்கள் அதிக சுதந்திரத்தை சொல்லி நாங்க எப்படி வேணாலும் வாழலாம். ஏன் கடவுளுக்குள்ள இவங்கெல்லாம் வரலாம் தெரியுமா? கடவுளுக்குள்ள வந்தா இவங்க பாவம் கண்டிக்கப்படும். அது செய்யாத, இது செய்யாத, சினிமா பார்க்காத, அதுக்கு இதுக்குன்னு தேவையில்லாத உன் காசை கொண்டு போய் எங்கிட்டாவது எவங்கிட்டையாவது கொட்டி அழிக்காத, ட்ரிங்க்ஸ் சாப்பிடாத, சிகரெட் குடிக்காத, எந்த தப்பு, இது எல்லாம் இங்க சபையில வந்தா போதிப்போம். இதைத்தானே போதிக்கிறோம். சபைக்குள்ள வந்தா இதைத்தான் போதிக்கும். இதுதான் அவன் தப்புங்கிறான். இப்ப நீ எப்படி சரியா ட்ரெஸ் பண்ணு அப்படின்னு எப்படி நீ சொல்லலாம்? நீ எப்படி வந்து சிஎஸ் இதுக்கு கிரிக்கெட்டுக்கு போய் 6 மணி நேரம் உட்காந்து பார்த்து உன் காசையும் நேரத்தையும் செலவு நீ எப்படி சொல்ல போச்சு? இப்படி இதெல்லாம் ஒரு பஞ்சம். ஏன்னா அவங்க வந்து எல்லாத்துலையும் சுதந்திரம் இருக்கணும், அவுத்து விட்ட மாதிரி நம்ம வாழணும். இந்த கடவுளுக்குள்ள வந்துட்டோம்னா கடவுள் நம்மளை கட்டுப்படுத்துறாரு, அவர் கண்டிக்கிறாரு, இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை பேசக்கூடாது, அதை பேசக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப கடவுள் இல்லை என்று போனா தான் இந்த பாவத்தில எல்லாம் நம்ம கிடக்க முடியும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து கூட சொல்லும் போது யோவான் புத்தகம் 3ஆம் அதிகாரத்துல, ஏன் இவர்கள் வெளிச்சத்தினிடத்தில் வரல அப்படின்னா தங்கள் பாவங்கள் கண்டிக்கப்படாத படிக்கு இவர்கள் வெளிச்சத்தினிடத்தில் வராதிருக்கிறார்கள் என்று பேசுறாரு. அவங்களுக்கு அவங்களே ஆக்கினை தீர்ப்பை அடைந்து கொள்கிறாங்க. சோ இவர்களை குறித்தும் நம்ம இந்த நாள்ல எச்சரிக்கையா இருக்க.